Hi friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேலியா கலெக்ஷன்ஸ். ஸோ டேலியாவில் ஒரு five to six colours stock வந்திருக்கு. ஸோ என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன கலர்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது வைலட் வித் ஒயிட் ஷேடில் செம்ம சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலர் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர் செம்மையாக இருக்குங்க பார்க்க. கேமராவில் பார்க்குறத விட நேரில் அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குது ரெட் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு வித் எல்லோ கலர் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ ஒரு அட்ராக்டிவான கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட் ஷேடு இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ்லாம் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெட்டு ஒரு double colour, L yellow with orange மாதிரி ஒரு கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். ஸோ இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிளான்ட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பை.